பாவிகளுக்காக பாடுபட்ட பரமபிதாவின் கட்டளை பத்து.
முதற்கட்டளை, என்னையன்றி உனக்கு வேறு தேவர்களை உண்டாக்க வேண்டாம். இரண்டாம் கட்டளை, மேலே வானத்திலேயும் கீழே பூமியிலேயும் பூமியின் கீழ் தண்ணீரிலேயும் உண்டாயிருக்கிற அவைகளுக்கொப்பான ஒரு சுரூபத்தையானாலும் யாதொரு விக்கிரகத்தையானாலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். மூன்றாம் கட்டளை, உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. நான்காம் கட்டளை, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆதரிக்க நினைப்பாயாக. ஐந்தாவது கட்டளை, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆறாவது கட்டளை, கொலை செய்யாதிருப்பாயாக. ஏழாவது கட்டளை, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. எட்டாவது கட்டளை, களவு செய்யாதிருப்பாயாக. ஒன்பதாம் கட்டளை, பிறர்க்கு விரோதமாய் பொய்ச்சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பத்தாவது கட்டளை, பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக.